குருவே சரணம் சரணம்.
சகாய மாதமாக இன்னும் கொஞ்சம் நல்லா இறங்கி செய்யணும். பயப்படுறீங்க, நல்லா ஈடுபாட்டோடு செய்கிறீங்க. அதனால் கொஞ்சம் லேப் இதெல்லாம் யூஸ் பண்ண பயப்படுறீங்க. இருக்க என்விரான்மெண்ட் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. பரவாயில்ல, தொடர்ந்து செய்யுங்க. செய்யும் போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கும் இங்கேருந்து சப்போர்ட் பண்ணுவோம். எல்லோரும் எல்லாமா ஆகணும் அப்படிங்கிறதான் விருப்பம். அதில் பார்த்துக்குங்க. அதில் தமிழ்ச்செல்வி, கற்பகம், சுஜாதா மூணு பேரும் ஓரளவுக்கு சரணாகதி நிலையில் ஆகிட்டீங்க. சரணாகதி ஈஸி உங்களுக்கு. இனிமேல் இனிமேல் உங்களால் வந்து தப்பிச்சு போக முடியாது. வெளியில் போனாலும் உங்களை satori விடாது. அந்த அளவுக்கு மிங்கிள் ஆகிட்டீங்க. பாடல் லைனில் என்ன மதில் மேல் பூனையாக இருக்கிறாங்க சாந்தி. இந்த ஆளையும் குதிப்பாங்க, அந்த ஆளையும் குதிப்பாங்க, எப்போ எந்த ஆளை குதிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ எங் இந்த ஆளை குதிச்சாலும் ஏறி போய் செவத்தில் நின்றுக்குவாங்க, அந்த ஆளை குதிச்சாலும் ஏறி நடு செவத்தில் நின்றுக்குவாங்க. ஒரு இந்த ஆளை குதிச்சுட்டு இந்த ஆளை இருக்க மாட்டாங்க, அந்த ஆளை குதிச்சுட்டு அந்த ஆளை நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு செவுரு ரொம்ப பிடிச்சிருக்கும், செவத்தில் நிற்பாங்க. எப்போ இந்த ஆள் வேணுமோ அந்த ஆள் வேணுமோ குதிச்சுக்குவாங்க. அந்த நிலையில் இருக்கிறாங்க சாந்தி. அந்த பார்டர் லைன்லேயே நிற்கிறாங்க. இன்னும் அந்த ஆனந்தம் மட்டும் போதும் அப்படிங்கும் அட்டாச்மெண்ட்ஸ்லேருந்து வெளியே வராமல் நிற்கிறாங்க காமிலா. அட்டாச்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அட்டாச்மெண்ட்ஸ் முடிக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம satori ஆனந்தங்கிறது வந்து ஒரு பேஸ், இப்படி இருக்கும் ஆன்மீகத்தில் பட்டால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் காணாமல் கரைஞ்சி போயிடணும். அது அப்போ தான் ஆன்மீகத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அது இல்லற வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் ஒருத்தன் வந்து துயரத்தை அனுபவிக்கிறான், லௌகிக வாழ்க்கையில் துயரத்தை அனுபவிக்கிறான். அவனால் தாக்கு பிடிக்க முடியல, அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிக்க முடியல, அவனை மீறி துயரம் வருது. அப்போ கோயில் குளத்துக்கு ஓடுறான், மொட்டை அடிக்கிறான், திருப்பதிக்கு போகிறான், லட்டு வாங்குறான், பழனிக்கு போகிறான், நம்ம பஞ்சாமிரதம் வாங்குறான் இருப்பான். கொஞ்சம் யோசித்தவன் என்ன பண்ணுவான், தீர்த்த யாத்திரை போவான், அப்புறம் யாகம் எங்கே நடத்துவான், அதுக்கப்புறம் yoga மூச்சு பயிற்சி செய்வான், அப்புறம் தியானத்தை பண்ணுவான். எதையாவது ஒன்றில் நமக்கு வந்து இந்த இது கிடையாது. அவனோட நோக்கம் வந்து எனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பம் துயரமும் இருக்கக்கூடாது, நான் ஆனந்தமாக வாழணும், பொண்டாட்டி பிள்ளை குட்டியோட எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய சொத்து, இந்த மாதிரி இருப்பது தான் சாதாரண மனிதனோட. அதுக்காக எதையோ ஒன்று போய் வேண்டுவான். சாமி செட் ஆகல சாமியை மாற்றுவான், இல்லைன்னா மதத்தையே மாற்றிடுவான். பெருமாள்கிட்ட சிவன்கிட்ட போவான், சிவன்கிட்ட அனுமார்கிட்ட போவான், அனுமார்கிட்ட முருகன்ட்டு போவான், கடைசியில் பார்த்து ஜீசஸ்கிட்ட போவான், அல்லாகிட்ட போயிடுவான். இப்படி போயிட்டு செத்து போயிடுவான். அவனுக்கு துன்பம் கடைசி வரைக்கும் சரியாகாது. இது ஆர்டினரி பீப்புள். அதுக்கு மேலே ஒரு சமாச்சாரம் இருக்குது. நமக்குள்ளேயே அந்த ஆனந்தம் இருக்குது, வெளியே தேட தேவையில்லை, நமக்குள்ளேருந்தே வரும். ஒரு பர்சனோ ஒரு செயலோ ஒரு பொருளோ நமக்கு தேவையில்லை, ஒரு உறவு முறை எதுவுமே தேவையில்லாமல் நமக்குள்ளே எல்லாமே இருக்குது, நாமே அதுவாக இருக்கும் அப்படின்னு காட்டுறது தான் satori. அதை டேஸ்ட் பண்ணிட்டா ஓ இது நல்லா இருக்கே அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் தான் நீ ஆன்மீகத்தோட முதல் படி எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நீ உடைக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதை அனுபவிச்சிடறோம் சடோரியில்.
அப்புறம் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. புள்ள மேலே அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, புருஷன் மேலே அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே நான் மேலேயே ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. எனக்குன்னு ஒரு லிமிட்டு, நான் இப்படி தான், நான் அப்படி அப்படின்னு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ். இவன் இப்படி தான், காமிலானா இப்படி தான், சாந்தினா இப்படி தான். அதை விட் அதை விட முடியாது. ஏன்னா அதை விட்டால் நீ காணாமல் போயிடும், நீ சேர்த்ததுக்கு சமம். நீ எப்போ சாவறியோ அப்போ அந்த அந்த உடம்புக்கு, காமிலாங்கிற உடம்புக்கு காமிலா பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் மனம் அதோட தூக்கிட்டு தெரியும். ஆனால் அதெல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னா நீனு ஒரு ஆள் இல்லை, சாந்தின்னு ஒரு ஆள் இல்லை. ஏன்னா நானும் சொல்ல ஐடென்டிஃபை பண்ண எதுவுமே இல்லை. அப்படி காணாமல் போகிறது தான் அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு அட்டாச்மெண்ட்ஸை உடைக்கணும். அட்டாச்மெண்ட்ஸ் உடஞ்சாதான் நீ காணாமல் போட முடியும். எது எதெல்லாம் உன்னோட ஒட்டிக்கிட்டு இருக்குதோ அதெல்லாம் தூக்கணும். நான் இப்படி, நான் கருப்பு, நான் ஜா இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி, நான் இந்த இன்னார் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பிள்ளை, இந்த சமாச்சாரம் இருக்குல்ல, இதெல்லாம் உடைச்சாதான் அங்கே காணாமல் போக முடியும். காணாமல் போனால் தான் அதனோட கலக்க முடியும். அது ரெண்டாவது ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கிட்டத்தட்ட நூறு பேர் வந்தால் எண்பது பேர் சக்ஸஸ் ஆயிரும். ரெண்டாவது ஸ்டேஜில் அந்த எண்பது பேர் உள்ள வந்தாங்கன்னா எட்டு பேர் கூட ஜெயிக்க மாட்டாங்க. அதுதான் ஃபில்ட்ரேஷன். சடோரிக்கு நூறு பேர் வந்தாலும் எண்பது பேர் satori தன்மை வந்துடுவான், சமாதி தட்டிட்டு போயிடுவோம். அந்த எண்பது பேரும் அடுத்த ஸ்டேஜில் உள்ளே வரும்போது பற்ற பற்றா இருக்கிற நிலையில் வரும்போது எட்டு பேர் தான் தயாராகும். அதில் தான் இருக்குது. அந்த எட்டு பேர் அந்த அந்த தயார் பண்ணி அதில் கொண்டு போகும்போது அவன் என்ன பண்ணால் அதெல்லாம் கழிஞ்சிருவான். அந்த எட்டு பேர் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போவோம். அட்டாச்மெண்ட்ஸை உடச்சிட்டு வந்தான்னா அதுக்கப்புறம் விழிப்பு, ஆனந்தத்துடன் கூடிய விழிப்போடு இருக்கணும். அதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவோம். அட்டாச்மெண்ட்ஸை வச்சுக்கிட்டு நான் ஆனந்தோட விழிப்போடு நான் பில்குல் உன்னை நீ ஏமாற்றிக்கிறேன்னு அர்த்தம். அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் உன்னால் விழிப்பாக இருக்க முடியாது. நீ விழிப்போடு இருக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். உன்னோட அட்டாச்மெண்ட்ஸ் என்ன பண்ணும், உன்னோட பற்று என்ன பண்ணுன்னா அதை அதை நோக்கி என்ன நிலையில் கொண்டு போய் கொண்டு போயிடும். நீ விழிப்போடு பார்த்துட்டு உன் பிள்ளை நினைப்பது, ஐயோ பிள்ளை என்ன பண்ணுமோ, சோத்துக்கு என்ன பண்ணிச்சோ, புருஷன் என்ன பண்ணானோ போனானோ, எங்கள் அண்ணன் என்ன பண்ணானோ, ஐயோ நம்ம நம்மளோட நமக்குன்னு ஒரு இது இருக்கே, நம்ம அது அந்த மாதிரியான இது வந்து உனக்கு எடுத்துரும், விழிப்பு கொண்டு போவோம். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம அட்டாச்மெண்ட்ஸில் கை வைக்கிறோம். அந்த அட்டாச்மெண்ட்ஸை தாண்டி அது நூறு எண்பதாகவும் எண்பது எட்டாகும். எட்டாகி உள்ளவங்களுக்கு தான் ஆனந்த விழிப்பும் ஒன்றா இருக்கிறதுக்கான பேச்சு ஸ்டார்ட் ஆகும். அதில் ஒருத்தன் தான், ஒரே ஒருத்தன் வருவான் அந்த எட்டில். ஒரு சில சமயம் வந்து அந்த எட்டில் ஒன்று கூட வராமல் கூட போகும். அந்த ஒன்றை கொண்டு வச்சு தான் அடுத்து அடுத்த ஒன்று வருவோம். அந்த ஒன்று அடுத்த ஸ்டேஜுக்கு போதாங்கிறது டவுட்டு தான். அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் போனதும் இல்லை. அது வரைக்கும் வந்திருக்கு, ஒன்று வரைக்கும் வந்திருக்காங்க பசங்க. அதை ஒன்றுக்கு மேலே இருக்கும்போது அது காணாமல் போயிடுறாங்க. மீண்டும் மேலேருந்து முயற்சி பண்ணிக்கிட்டே வரும். அந்த ஒன்றுக்கு யாராவது தள்ளிட்டு வர முடிஞ்சால் தள்ளிட்டு வரும். இதுதான் நடந்துகிட்டு இருக்குப்பா. அதனால் அதை புரிஞ்சுக்குங்க. அது நல்லா வேலை செய்து சரியாக மாதம்மாக்குள்ளே நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அட்டாச்மெண்ட்ஸ்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு உடையுது. பையன் மேலே இருக்கிறது, பேத்தி மேலே இருக்கிறது, பொண்ணு மேலே இருக்கிறது, அப்படி ஒன்று ஒன்றா உடஞ்சாதான் கடைசியில் நம்ம மேலே இருக்கிறது உடையும். வெளியில் இருக்கிறதுல இருக்கிறது உடஞ்சாதான் நம்ம மேலே இருக்கிறது உடையும். அதை பாருங்கள், அது நடந்துக்கிட்டு இருக்குது, பரவாயில்ல, அதை அனுபவிங்க, அதை பாருங்கள். அப்போ தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?